அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஆனந்தம் சூழ்ந்த அற்புதமான பிரபஞ்சமதை காம குரோத லோப மத மாச்சரிய நிலைகளை அத்தகைய ஆனந்த நிலைக்குள் புகுத்தி உயர் ஆனந்த நிலையிலே இறைவன் உலாவ விட்ட அற்புதமான குழந்தை பருவமதில் மழலை பருவமதில் எத்தகைய வினை நிலைகளும் சாராது குழந்தையானது தெய்வீக நிலையிலே ஆனந்த கோலத்திலே அற்புத கோலத்திலே சிவ கோலத்திலே மகா கோலத்திலே மகத்துவமிக்க உன்னத உயர் நிலையிலே கரங்களிலே வந்து விழுகின்ற பரிசுத்த நிலை கொண்ட அத்தகைய குழந்தைகளின் அத்தகைய பாலக நிலை கொண்ட மழலை நிலை கொண்ட நிலை வளரை நோக்கி செல்லும் போது இந்திரியங்கள் ஒவ்வொன்றாக செயல்படுகின்ற போது பஞ்ச இந்திரியங்கள் செயல் நிலை நோக்கி அத்தகைய உணர்நிலை நோக்கி பூலோகத்தை பார்க்கும் பொழுது ஆசைகளின்பால் ஈர்க்கப்பட்டு பார்க்கின்ற பொருளின்பால் ஈர்ப்பு கொண்டு ஒவ்வொரு இந்திரிய நிலைகளிலும் ஒவ்வொரு இந்திரியங்களும் அதை கண் காது மூக்கு செவி போன்ற மெய் போன்ற அந்த பஞ்ச இந்திரிய நிலைகள் விழிப்படையும் போது ஒவ்வொன்றும் அதற்குண்டான அத்தகைய நல்நிலை நல்ல ஆனந்த நிலைகளை பெறுவதுடன் வளர்நிலையிலே அத்தகைய இந்திரிய நிலைகள் படிப்படியாக தனக்கு என செயல்படும் போது துன்ப நிலைகளை வாங்கி படிப்படியாக பாலாக பருவத்திலே இருந்து ஒவ்வொரு நிலைகளின்பால் ஒவ்வொரு நிலைகளின்பால் ஒவ்வொரு இந்திரியங்களும் செயல்பட்டு அதன்பால் காம குரோத லோப மத மாச்சரிய நிலைகள் புகுந்து அற்புதமாக அந்த மனிதனை வழி நடத்தி செல்கின்ற பாலியல் சார்ந்த அதற்கு அடுத்தபடியாக வாரிசு சார்ந்த அதற்கு அடியாக பௌத்திர நிலை கொண்ட நிலைகளை ஒவ்வொன்றின் பின்னாலும் ஓடி மாய ஓட்டம் ஓடி மட ஓட்டம் ஓடி நிற்காத ஓட்டம் ஓடி நின்று கவனிக்காத ஓட்டம் ஓடி இறைவன் எதற்கு ஆனந்தமயமான இந்த உலகத்தை நமக்கு கொடுத்தான். அதில் அமைதி சாந்தி நிம்மதி என்கின்ற நிலைகளை நிலைகளுக்குள் நாம் இருக்கும்போது அற்புதமான அற்புதமான இந்த அண்டமானது, பேரண்டமானது, பெரும் பிரபஞ்சமானது, பூலோகமானது, நாம் வாழ்கின்ற பூமியானது சொர்க்கமாக தெரிகின்றது நமது கண்களுக்கு. ஓட்டம் ஏற ஏற ஆசைகளின் பின்னால் மனிதன் கடைசி வரை ஓட ஓட அற்புதமான உலகை காணாமல் ஓடி ஓயாது ஓடி படுக்கையிலும் ஓடி நிற்காத ஓட்டம், நிகரில்லாத ஓட்டம் மாதிரி ஓடி ஓடி ஓஞ்சு ஓடுறான். அந்த நிலைகளில் வாழெல்லாம் செல்லாது. அற்புதமான வாழும் காலத்திலே, நிகழ்காலத்திலே, வாழ்கின்ற காலத்திலே உடலில் அத்தகைய ஆற்றல் இருக்கும்போது அற்புதமாக இறைவன் எதற்கு நமக்கு இந்த பூலோகத்தில் நம்மளை படைத்து அனுப்பியிருக்காரு, என்ன என்ன விஷயங்களை அணு அனுபவிக்கிறதுக்காண்டி அனுபவிச்சிருக்காரு, அடுத்து கொடுக்க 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 நமக்கு வல்லமையான விஷயங்கள்லாம் நமக்கு நடக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் தெரியாமல் எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு புத்தி வந்து மழுங்கி போய் எனக்கு மட்டும்தான் இருக்கணும், என் குழந்தைகளுக்கு மட்டும்தான் இருக்கணும், என் சொந்தக்காரங்களுக்கு மட்டும்தான் இருக்கணும், என் ஜாதிக்காரங்களுக்கு மட்டும்தான் இருக்கணும், சின்ன சின்ன வட்டத்துக்குள்ளே மனுஷன் வந்து பிரபஞ்சத்தை பார்க்காது, இறைவனை பார்க்காது, குறுகிய மனப்பான்மையில் கொந்தளிச்சு தனக்கு கொடுத்த பூர்வ ஜென்மத்தில் கொடுத்த வாய்ப்புகளை எல்லாம் தவறாக பயன்படுத்தி உடல் வன்மை, இருக்கக்கூடிய நிலை, நம் குடும்ப பலத்தோட பின்னணி, நம்ம உறவினர்களோட விஷயம், நம்ம இருக்கக்கூடிய எல்லைகளோட மாந்தர்களோட உதவி, இதையெல்லாம் வந்து தவறான வழிகளுக்கு, இளமை எல்லாத்தையும் தப்பான வழிகளுக்கு பயன்படுத்தி தவறான ஓட்டம் ஓடி, இறைய உணராத ஓட்டம் ஓடி, உள்ளுக்குள்ளே இறைவன் இருக்காங்கிறத உணராத ஓட்டம் ஓடி, கடைசி துன்பம் வரும்போது, துயரம் வரும்போது, நிம்மதி விட்டு நிற்கும்போது இறைவனை ஒவ்வொருத்தங்க நினச்சி பார்ப்பாங்க. அவங்க நினச்சி பார்க்காதவங்க தான் சித்த சபையோட திருவாயில் படியை மிதித்து என்ன சொல்லுதாங்கன்னு ஒத்து கவனிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மாந்தர்கள். இல்லாட்டி விடையே தெரியாமல் வினையை சுமந்து வினையை சுமந்து கடைசி வரைக்கும் ஓடி கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்ன மாதிரி பெற்ற கடனை கொடுக்காம பிரபஞ்சத்தில் வாங்கின கடனை கொடுக்கலன்னா சும்மா விடுமா? ஒவ்வொரு விஷயமா அதோட வேலையிலெல்லாம் ஒன்று ஒன்றா செய்ய சொல்லும். இடர்பால், இன்னல்பால், துன்பம்பால், ஏமாறாத விஷயங்கள், காரிய தடைகள், எல்லா விஷயங்களும் படிப்படியாக ஒரு மனுஷனை போட்டு அமுக்கையில் வேதனை தாங்க முடியாது. அப்படி நிலையில் கதறி அழுகையில் இறைவன் பார் கருணையின்பால் இறங்கி வருவான். வந்து சொல்லக்கூடிய விஷயம் நம்ம அந்த நேரத்துலையும் கேட்கணும். அதெல்லாம் சும்மா ஏதோ ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டு, ஏதோ போகிற போக்கில் ஏதோ நடந்துருச்சு, நான் தப்பாக செஞ்சிட்டேன், தவறாக நடந்துருச்சு, அவன் தவறாக போயிட்டான், இவன் தவறாக போயிட்டான், இப்படி நடந்தது அப்படி நடந்ததுன்னு தான் பழியை போடுவாங்களே தவிர நம்ம செஞ்ச விஷயந்தான் நமக்கு நடக்கு அப்படின்னு அந்த விஷயத்துக்குள்ளே மனுஷன் அந்த உயர் ஞானத்துக்குள்ளே போகிறது கிடையாது. அப்படி விஷயங்களை சொல்லி கொடுக்குற இடம்தான் இது.
ஆனால் நான் ஆனந்தமாக இருக்கேன், அற்புதமாக இருக்கேன், எனக்கு உடல் வன்மையெல்லாம் இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது, சொந்தக்காரங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, நண்பர்கள் நல்ல உதவிகள் பண்ணுதாங்க, ரொம்ப நன்மையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஆனந்தமாக இருக்கிறவங்களும் புரிஞ்சுக்கிடணும். எப்படி இருக்குது நம்ம ஆனந்தத்தை எப்படி கொடுத்துருக்காங்க, என்ன நிலையில் இறைவன் கொடுத்து அருளியிருக்காரு. அப்போ பூர்வ ஜென்மங்களில் செஞ்ச புண்ணியத்தினால் நம்ம கொடுக்க கொடுத்து அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கணும். இப்போ இந்த ஆனந்த நிலையிலே உடல் திடமாக இருக்கிலே அந்த இறைவனுக்கு ஏதாச்சும் செய்யணும், கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்தணும் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே நம்ம போகணும். அப்போ அது அந்த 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 உணர்நிலையே இல்லாமல் ஆட்டம் போட்டு கூட்டம் போட்டு கும்மாளம் போட்டு கும்மி அடித்து கடைசியில் பாயில் படுக்கையில் ஐயையோ செய்யாமல் வந்துட்டோமே, ஒருத்தனும் கண்டுக்கிட மாட்டான், சொந்தக்காரன் கண்டுக்கிட மாட்டான், பிள்ளையை குட்டி கண்டுக்கிடாது, ஒருத்தரும் கண்டுக்கிட மாட்டான். அப்போ உன் கையை கொடுக்கறது யார் கொடுப்பா? இறைவன் தான் வந்து கருணையோடு வந்து நிற்பார், வேறு யாரும் நிற்க மாட்டார். யாரும் எங்கே அந்த பாட்டெல்லாம் கேட்டிருப்பியா, அந்த பாட்டு இப்போ இங்கே வேண்டாம். கடைசி வரை யாருன்னா இறைவன் மட்டும்தான் வந்து நிற்கிது. நிகழ்காலத்திலே அந்த இறைவனுக்கு நன்றியாக இருக்கணும். எல்லாம் மாய நிலைகள், எல்லாமே மாயம் மாயம் மாயம். நீங்கள் ஞானியர்கள் ஃபுல்லாக அதெல்லாம் பார்த்து உட்காந்துருக்காங்க. எல்லா விஷயங்களும் பொய் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க. பொய்யுக்கு பின்னாடி ஏன் இந்த ஓட்டம்னு தெரியல, நிற்காத ஓட்டம். சரி ஓடி ஓடிட்டு போங்க, அதை யாரும் உங்களை தடுத்தலை. அதை ஒழுங்காக ஓடுங்க. ஓடையிலே வந்து பொய்யாவாக இருக்கட்டும், மாயத்தில் நான் இதுக்கு தான் தலை தெழுவேன், இந்த இந்த விஷயங்கள் தான் எனக்கு மகிழ்ச்சியாக கொடுக்குன்னா ஓடுங்க. அடுத்த ஜென்மத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கணும்ல, அதுக்கு புண்ணியம் செய்யுங்க. புண்ணியம் கொடுத்த பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் கொடுங்கன்னு சொல்லாத இடம்தான் இது. இப்போ கொடுத்துக்கிட்டே இருந்த பிரபஞ்சம் என்ன ஆயிடுச்சு, என்ன ஆயிடுச்சு, கெட்டு போச்சு, கொடுக்கறதுக்கு இல்லை. அதனால் இயற்கையெல்லாம் மாசுபடுது. மாசுபடுதுன்னா கோவப்படுது. புண்ணியம் இல்லைன்னா என்ன செய்யும்? எல்லாவனும் எனக்கு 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 எனக்குன்னு கேட்டுறீங்களா? அப்போ புண்ணியம் அங்கே போகாது. பஞ்சபூதங்கள் நம்மளோட புண்ணியத்தை வச்சு தான் அது இயங்குது. அப்போ போகலைன்னா அது மாசுபட்டுரும். மாசுபடையில் என்ன பண்ணும்? முதல்ல உன்னைய பிடிக்கும், உன் சொந்தக்காரனை பிடிக்கும், பிறகு எல்லானையும் பிடிக்கும், பிறகு எல்லா உலகத்தில் உள்ளவனை பிடிக்கும், பிறகு அது நோயாக வரும், நொடியாக வரும், பிறகு கொரோனா வரும், பிறகு ஆழிப்பேரலைகள் வந்து சுவாகா பண்ணிட்டு போகும். அங்கே முங்கும், இங்கே முங்கும், அங்கே வெடிக்கும், இங்கே வெடிக்கும். எதை தொட்டாலும் நோய், கிட்னி போச்சு, அது போச்சு, இது போச்சு, கொழுப்பு ஏறிடுச்சு, அந்த விஷயம் இந்த விஷயம், பேர் தெரியாத நோய் நொடிகளாக வந்து எங்கே உட்காருது எப்படி உட்காருன்னு தெரியாமல் உட்காந்து அல்லல் படுத்தி அலங்கோட படுத்தி விட்டுட்டு போயிடும். அதுக்கெல்லாம் முதல்ல விழிப்புணர்வோடு நம்ம இருந்து செயல்படணும். ஒரே விஷயம் தர்மம், தர்ம சிந்தனை, அன்பு நெறி. ஈசன் வந்து அன்பே வடிவாக இருக்குனாரு. அன்பை கையில் எடுங்க, உயர்வாக பயணப்படுங்க, உன்னதமாக பயணப்படுங்க. இந்த கெட்டுப்போன கலியுகம் மாறதுக்கு தர்மயுகம் மாறதுக்குன்னு, கலியுகம் மாறணும்னா தர்மயுகம் மலர்னா எல்லாரும் தர்மம் செய்யணும். அவங்க அவங்க எல்லாரையும் மாற்ற முடியாது. என்னெல்லாம் ஒன்றையும் நீ மாற்றிக்கோ.
அப்போ நீ கலியுகத்திலிருந்து தர்ம யுகத்துக்குள்ளே வந்துடுவ. பாவம் செய்யாத, அடுத்தவனை கெடுக்காத, அடுத்தவன் பார்த்தும் பார்க்காம பேசாத, உனக்கு உடல் வன்மை இருக்குன்னு பேசாத, உன்கிட்ட பணத்திமிரு இருக்குன்னு பேசாத, உனக்கு சொ சொந்தக்காரங்கெல்லாம் உன்னை சுற்றி சுற்றி ஆதரவாக இருக்காங்கன்ட்டு பேசாத, நீ ஒற்றையாள்னு பேசு. நீ இறைவனோட அற்புதமான படைப்புன்னு எல்லாரும் நம்மவங்க அப்படின்னு உயர்வான சிந்தையோட எல்லாரோடையும் எல்லா ஜீவராசிகளோடும் எல்லா தாவார நிலைகளோடும் அன்போட அந்த வள்ளலார் வாழ்ந்த தன்மையில் எல்லா ஜீவராசிகிட்டையும் அன்போடு இருந்து ஜீவகாருண்ய நிலையை கையில் எடுத்து பயணப்படும் போது உயர்வான வாழ்க்கை கிட்டும். உங்கள் சந்ததிகள் வந்து அந்த புண்ணியத்தை அடைவாங்க. உங்களோட புண்ணியம் வந்து பிள்ளைகளை போய் சாரும். அப்போ பிள்ளைகளுக்கு நல்ல புத்தி வரும், நற்சிந்தனை வரும், நற்தொடர்பாளர்கள் கூட நண்பர்களாக வரும். நல்ல சந்ததிகள் வந்து அவங்களுக்கு வந்து பார்ட்னர், அதாவது கணவன் மனைவிக்கு வந்து நல்ல பொண்ணு பிள்ளைகள், நல்ல நல்ல மாப்பிள்ளைகள்லாம் கிடச்சி உயர்வாக வந்து அவங்களுக்கும் நல்ல வாரிசு நிலைகள், ஆக்கமான ஊக்கமான உயர்வான சிந்தையுடைய பிள்ளைகள்லாம் பிறந்து நல்ல திடகாத்திரமான அடுத்தவங்களுக்கு செய்யணும், அடுத்த நிலைகளுக்கெல்லாம் நம்ம பகிர்ந்தளிக்கணும், தர்மம் செய்யணும் அப்படிங்கிற நிலைகள் நம்ம நம்ம செஞ்சால் தான் நம்ம குழந்தைகளுக்கு வரும். நம்மளை ஏய் கொடுத்துறாத, பார்த்துறாத, அவனோட மார்க்கு கூட எடுக்கணும், அவன் பக்கம் அவன் வீட்டு வாசல் பக்கமே போயிடாத, இதை செஞ்சிடாத, அதை செஞ்சிடாத, அவன் அந்த ஜாதிக்காரன் இந்த ஜாதிக்காரன், அவன் மூஞ்சில் முழிச்சிடாத அப்படின்லாம் அதெல்லாம் சோறு போடக்கூடாது, அடுத்த வீட்டு நாய் அப்படி வளர்க்கக்கூடாது பிள்ளைகளை. அது கௌரவசிக்கும்ல அப்படின்னு சொல்லி வளர்க்கணும் பிள்ளைகளுக்கு. உனக்கு பசித்த மாதிரி அதுக்கு பசிக்கும்ல அப்படின்னு சின்ன பிள்ளைகளுக்கு ஊட்டி வளர்க்கணும், கருணையை ஊட்டி வளர்க்கணும். அவங்களுக்கு வந்து தர்ம சிந்தனையை உயர்வாக பிள்ளைகளுக்குள்ளே சொல்லி கொடுத்து அற்புதமாக அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததிகள் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். நீ வானைக்கு பாவம் செஞ்சு வச்சுட்டு போயிடுவ, பேங்கில் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு போயிடுவ, நிலபுலனமெல்லாம் வாங்கி வச்சுட்டு போயிடுவ, கொடுக்காம வச்சுட்டு போயிடுவ, அடுத்தவனையெல்லாம் கெடுத்து வட்டிக்கு மேலே வட்டி போட்டு எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி வாங்கி பிடுங்கி எடுத்து புதைச்சி வச்சுட்டு போயிடுவேன். ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு அது வந்து சரியாக சித்திக்காது. அதை இன்னொருத்தன் ஆட்டையை போட்டு போயிடுவான், கொண்டு ஓடி போயிடுவான். இல்லாட்டி நோய் நொடிகள், இல்லாட்டி அங்க அவயங்களையெல்லாம் நோய், அந்த நோய் வந்துருச்சு, இந்த நோய் வந்துருச்சு, ஒரு ஊசி எத்தனையோ கோடி ரூபா, அங்கே போகணும் இங்கே போகணும், எலும்புருக்கி நோய், என்னென்னமோ நோய் சொல்லுதாங்க. இது கோடி பேரில் ஒரு ஆளுக்கு வருங்காங்க, அது என்ன நோயின்னு தெரிய மாட்டேங்கு. அதெல்லாம் எல்லாம் வினை சார்ந்த விஷயங்களா, சென்ற ஜென்மங்களில் செஞ்சதனோட பாதிப்பு நிலைகள். இந்த உயர்வான விஷயங்களை எல்லாரும் புரிஞ்சு, எது யாருமே உயர்ந்தவன் கிடையாது, எதுவுமே உயர்ந்தவன் கிடையாது, எதுவுமே நிலையானது கிடையாது அப்படிங்கிறத, நிலையானது அந்த இறை ஒன்று தான். இறையை வந்து அனுசரித்து போகலை, அவங்களோட அனுக்கிரகத்தை வாங்கி போகல, நம்ம வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். கையழகு கையளவு இடம் இருந்தாலும் சரி, இல்லாட்டி எத்தனையோ பேர் ஆனந்த கோலத்தில் உட்காந்துருக்காங்க, அவங்கெல்லாம் இறை அனுக்கிரகம் பற்ற ஆன்மாக்கள். நம்மளும் அதே மாதிரி இருந்து நமது சந்ததிகளையும் நல்ல உயர்வான நல்ல நிம்மதியாக ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலையில் வளர்க்கணும். அதுதான் சபையோட இது. ஒவ்வொரு குடும்பமும் அப்படி மாறிக்கிடுச்சுன்னா அப்போ கலியுகம் மாறிடும், தர்மயுகம் மலர்ந்துடும். எல்லாரும் நல்லவங்களாக மாறனா முதல்ல நீ மாறு, உன்னைய மாறு, முதல்ல உன்னுடைய குறையை பாரு. பக்கத்தில் வெளியவே பார்த்துட்டாலே அதை உனக்குள்ளே என்னைக்காச்சும் உட்காந்து பார்த்துருக்கியா? காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ளே எத்தனை தடவை கோவப்பட்டிருக்க, எத்தனை தடவை அடுத்தவங்களை சந்தேகப்பட்டிருக்க, எத்தனை தடவை சலனப்பட்டிருக்க, எத்தனை தடவை நிம்மதியை இழந்து நீ தவிச்சிருக்க. இந்த விஷயங்களையெல்லாம் பார்க்காம பக்கத்துலேயே பார்த்துக்கிட்டு இருக்குது. அடுத்த நாட்டு பார்க்குது, டிவியில் பார்க்குது, பார்த்துக்கிட்டு அங்கே கெட்டு போயிட்டான் இங்கே கெட்டு போயிட்டாங்குது. நீ கெட்டு போயிட்ட அப்படிங்கிறத முதல்ல பாரு. எவ்வளோ ஆரோக்கியமான தேகத்தை உனக்கு இறைவன் கொடுத்தாரு, எவ்வளோ உயர் சிந்தையை உனக்கு கொடுத்தாரு, எவ்வளோ அறிவு சார்ந்த விஷயங்களை ஏச ஏசிக்கக்கூடிய தன்மை மக்கள், இவ்வளோ விஷயங்களையும் வச்சுக்கிட்டு நீ ஏன் முட்டாளாக இருக்க, மூடனாக இருக்க, ஒன்றுமே தெரியாதவனாக இருக்க? உணரு, பிரபஞ்சத்தை உணரு அப்படிங்கிறத சொல்லத இடம்தான் இந்த இடம்னு சொல்லி ரொம்ப முகப்பு உரைகள் வந்து ரொம்ப சொல்லியாச்சு. நல்லவங்களாக இருங்க, நல்லதே பாருங்கள், நல்லதே நடக்கும். நாளைய காலங்கள் உங்களுக்குள்ள காலங்களாக இருக்கும். நம்ம சந்ததிகளும் உயர்வான இடத்துல இருந்து உன்னதமான நிலை அடைஞ்சு அற்புதமான நிலைக்கு உயர்ந்து அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு பிரபஞ்சத்துக்கு செய்யக்கூடிய நிலையை செய்வாங்க அப்படிங்கிறத எல்லாருக்கும் சொல்லி, எல்லாரும் இறை ஒன்றே நிஜம், மற்றதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எப்போ பார்த்தாலும் பஞ்சபூதங்கள் கையை விரிச்சா போச்சு, எல்லாமே வந்து பொம்மலாட்டம்தான். அவன் இயக்கதவன் நிப்பாட்டிட்டா சோலி முடிஞ்சது அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு, நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன் எப்படி இருந்துட்டு போ, எல்லாம் இறைவன் அப்படிங்கிறத மட்டும் நினச்சிக்கிட்டு இறைவன் திருவடியை வணங்கி நிற்போம். இந்த சபையை பற்றி எத்தனையோ தடவை சொல்லிச்சு, இது இறை அவதாரம் நிகழ்ந்த இடம்னு சொல்லிச்சு சொல்லியாச்சு. யுக யுகமாக தவம் இருந்த சிவமகா வாலைச்சித்தன் வெளிவந்த தலம், அற்புதமான அகத்திய மகரிஷி வடிவமைச்சு, அகத்திய மகரிஷியும் சிவமகா வாலை சித்தனுக்குள்ளே இருக்கக்கூடிய நிலை, அகத்தியத்துக்குள்ளே சிவமகா வாலை சித்தன் இருக்கக்கூடிய நிலை, ஒன்றுக்கொன்று பிரிக்க முடியாத நிலை, ஈராற்றல் பேராற்றல் பெருமகா ஆற்றல் உயர்வான பிரபஞ்ச ஆற்றலாக இருந்து ஆட்சி செய்யக்கூடிய அற்புதமான இடம் இது. இவ்வளோ இவ்வளோ கோடி இடம் இருக்கையில் இந்த இடத்துல இருந்தால் கலியுகத்தை மாற்றணும் அப்படின்னு இறைவன் உட்கார்ந்த அற்புதமான சபை இது. அப்போ இந்த இடத்துல எப்படி மாற்ற முடியும்னா அவங்கள்ட்ட சொல்லப்பட்டிருக்கு.
உயர்வாக பயணப்படையில் ஒன்று ஒவ்வொரு எல்லையிலும் பயணப்படையில் அங்கங்கே கிளைச்சபை சீடர்களை உருவாக்கையில் அங்கங்கே இப்படி சுவடி தாங்கும் சீடர்களை உருவாக்கையில் எல்லை வந்து விரிவடையும். காலப்போக்கில் கலியுகம் மாறிடும் அப்படிங்கிறத உத்தரவாதம் கொடுத்து கல்கி அவதாரம் வேண்டான்னு சொல்லி கல்கி அவதாரத்தையே வாங்கி கையில் வச்சுக்கிட்டு சிவனையே நூலாக கையில் உட்காந்துக்கிட்டு சிவனே நூலாக வந்த சிவப்பிரபஞ்சமே ஆதி கைலாய சிவசுச்சங்கத நூல் வடிவில் இருந்து பணியாற்றக்கூடிய அற்புதமான தலம் இது. சிவன் வந்து அமைதியாக உட்காந்துட்டு திருமுருகன் கரங்களில் ஆட்சியை கொடுத்துட்டு அற்புதமாக உட்காந்து அனுக்கிரகம் கொடுக்கிற இடம் இது. இங்கே வர்றதவங்க சிவசபையோட தொடர்பில் இருக்கும்போது ஜாதகங்கள் கிழித்து எறியப்படும், நவக்கிரகங்கள் வந்து தள்ளி நிற்கும், அற்புதம் நிகழக்கூடிய அற்புதமான சபைன்னு இந்த சபையை சொல்லிட்டு இன்றைய தினத்தில் பரந்தாமனுக்கு நடந்த அற்புதமான பத்து அவதாரங்களுக்கு நடந்த அபிஷேக ஆதாரணை நெய்வேத்திய நிலைகளெல்லாம் பார்த்து எல்லா கணங்களும் கூட மகிழ்ந்திருந்து நாயன்மார்கள் ஆழ்வார்கள் முக்கோடி நவகோடி பேராற்றல்லாம் ஒன்றா இருந்து உயர்வான பூஜை கண்டு உயர்வாக அமர்ந்த அற்புதமான தருணம் அதிலே.